ஓம் நம சிவாய. இப்போ வந்து தேவதைகளில் ஆயிரக்கணக்கான தேவதைகள் இருக்கிறது. எல்லாம் பிரபஞ்சத்தினுடைய சக்திகள். இந்த சக்திகள் ஒவ்வொன்றும் எப்படி பயன்படுறது, எப்படி சித்தர்கள் பயன்படுத்திருக்காங்க என்பதை நம்ம பார்ப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது ஞமளி. ஞமளி என்னும் குட்டி வேதாளம். பெரிய வேதாளம், அது பெரிய வேதாளம், பெரிய சக்தி. ஞமளிங்கிறது குட்டி வேதாளம். இதனுடைய சக்தி, இதனுடைய தன்மை, இது எப்படி இருக்குது என்பதை பார்ப்போம். ஞமளி வந்து நம்ம வீ அந்த சக்தியெல்லாம் நம்ம வீட்டில் பயன்படுத்த முடியாது. அதை வந்து மலையில் இருக்க குகையில் வச்சு அதை பூஜை பண்ணி முழுமையாக பண்ணாதே அது தொந்தரவு இல்லாமல் இருக்கும். இது வந்து ஒரு அசுர சக்தி. இந்த சக்தியை நம்ம நன்மைக்காகவும் அதை வைத்து தீமைகளை அழிப்பதற்கு இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டியதுதான். இந்த சக்தி எப்படி இருக்கிறது என்னங்கிறது நம்ம குகையில் போய் நம்ம பார்ப்போம்.
ஒரு மூணு மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் ஞமளி குகையை நம்ம நெருங்கியாச்சு. ஞமளியுடைய சக்திகள், அதனுடைய தன்மைகள், அது என்னென்ன அதனுடைய சக்திகள் செயல்படும் அப்படிங்கிறத இன்றைக்கி அதை அந்த இடத்துல போய் பார்ப்போம். ஓம் நமளியே போற்றி, ஓம் நமளியே போற்றி, ஓம் மகா நமளியே போற்றி, நமளியே போற்றி, ஓம் சர்வ மகா சக்தி, ஓம் ஞமளி சக்தி, சக்தி. குகையை ஞமளி குகைக்கு வந்தாச்சு. உள்ளே போய் அந்த பூஜை முறைகள் எப்படி பண்ணுறது என்னங்கிறது உள்ளே போய் பார்ப்போம். இப்போ ஞமளி குகைக்கு வந்தாச்சு. குகை நம்மள இருக்க குகைக்கு அது உள்ளே போய் அது பூஜை பண்ணுற முறை எப்படி என்னென்ன, அது அந்த காலத்தில் சித்தர்கள் இந்த ஞமளிக்கு எப்படி எப்படி பூஜை பண்ணியிருக்காங்க, இது எதுக்கு பயன்பட்டது, காலத்தின் கலியுகத்தில் இது எப்படி மறைஞ்சது அப்படிங்கிறத போய் பார்ப்போம்.
ஓம் ஞமளி, ஓம் ஞமளி, ஓங்கார ஞமளி, ஆம் நமளி, ஆங்கார ஞமளி. ஓம் குட்டி வேதாளமே, ஓம் குட்டி வேதாளமே, குட்டி வேதாளமே, குட்டி வேதாளமே, ஓம் குட்டி வேதாளமே, குட்டி வேதாளமே, குட்டி வேதாளமே, ஓம் குட்டி வேதாளமே, குட்டி வேதாளமே, ஓம் ஞமளி, ஓங்கார ஞமளி, ஓம் ஞமளி, ஓங்கார ஞமளி, ஓம் கக்கு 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 ஞமளி. ஓ மகா ஞமளி ஞமளி ஞமளி, ஓம் ஞமளி, ஓங்கார ஐங்கிரி யங் கங் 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 ஞமளி, ஐங்கிரி யங் கங் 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 ஞமளி. ஓம் மகா நமளி, ஓம் மகா ஞமளி, குட்டி வேதாளமே, ஓம் குட்டி வாழம் துஷ்ட சக்தியே நசி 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 துஷ்ட சக்திகளை நசிக்கும் எங்கங்கார கொல்லி. ஓம் சந்திரமண்டல மாயக்கொல்லி, சந்திரமண்டல மாயக்குருளி, சந்திரமண்டல மாய மாய ஞமளி, மாய ஞமளி, மாய ஞமளி, சந்திரமண்டல மாய ஞமளி, மாய ஞமளி, கங்கு ஞங்கு ஞங்கு. ஓம் நமளி, ஓங்கார நமளி, ஆம் நமளி, ஆங்கார நமளி, ஐ நமளி, ஓம் மகா காளி. இப்போ இந்த மாதிரி தேவதைகளில் நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் பிரபஞ்சத்தில் இருக்கும் தேவதைகளை ஒவ்வொரு தேவதைகள் சக்திகளை இழுத்து அதை உருவத்தில் அடக்கி அது என்னென்ன தன்மையில் இயங்குது, அது எந்தெந்த சூட்சும வேலைக்கு பயன்படுதுங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சமீபத்தில் இப்போ இருக்கிறது பூரா குரலி, குட்டுச்சத்தியான், எச்சனி, மோகினி, கருப்பு மாடன், மொண்டி மாடன், ஜப்பானி மொண்டி மாடன், சங்கிலி கருப்பேன், கருப்பு, குட்டி கருப்பு, மலை கருப்பு, இந்த மாதிரி கருங்குட்டி, இந்த மாதிரி தேவதைகளை நம்ம கேள்விப்பட்டிருக்கக்கூடியது. ஆனால் காலப்போக்கில் அந்த காலத்தில் இருந்து மறைந்த வழிபாடு முறை மறைந்த ஒரு தேவதை என்றால் ஞமளி. ஞமளிங்கிற தேவதை தவளையும் முயலும் சேர்ந்த ஒரு இனம். அந்த காலத்தில் சந்திர அந்த காலத்தில் வந்து இந்த வழிபாடு இருந்திருக்கிறது. தவளையும் முயலும் சேர்ந்த ஒரு இனம் ஞமளி. இந்த ஞமளி வந்து அசுர சக்தி.
இது வந்து அந்த காலங்களில் படைகள் போர்கள்லையும் போர்க்காலங்களில் சில படைபலம் கம்மி குறைவாக இருக்கக்கூடிய அரசர்கள் வந்து சித்தர்களை நெருங்கி சித்தர்களை நெருங்கி இந்த ஞமலியை காணிக்கையாக பரிசாக பெற்றுக்கொள்வார்கள். அதை எப்படி ஏவல் பண்றது அப்படிங்கிறத பயிற்சி எடுத்துக்கிடுவாங்க. எடுத்துட்டு அந்த படைகள் மேல அந்த ஞமலிகளை ஏவுறாங்க. ஏவலுக்கும் சில இதுகளுக்குமே இது பயன்படும். இது வந்து அசுர சக்தி, மின்சாரம் போல கரண்டு நல்லொரு கெட்டல் பாட்படுறது மாதிரி அதை எப்படி பயன்படுத்தினாலும் முறையாக பயன்படுத்தினால்தான் மின்சாரம் நம்மை தாக்காமல் இருக்கும். அதுபோல இதுவும் முறையாக பயன்படுத்தி நம்ம நன்மைக்காக இதை பயன்படுத்திக்கிறோம். அப்ப போர்க்காலங்கள்ல வந்து இதை ஏவலுக்கு பயன்படுத்தி எதிரி படைகளை சிதறடிக்க செய்வது. வேதாளம் அது விக்ரமாத்தன் பயன்படுத்தியது பெரிய வேதாளம், இது குட்டி வேதாளம். இது மனைகள்ல வச்சு நம்ம பூஜை பண்ணா மனைகள்ல வச்சாலே சண்டை வரும். இந்த ஞமலிய உருவமா செஞ்சு உருவமா உருவாக்கி நம்ம மனையில வச்சாலும் சரி, இந்த உருவத்தை இது பண்ணாலும் சரி, பிரச்சனைகள் அதிகமாகும். இது ம இது இருக்க இடமே குகையும் காடும் மலையும். நம்ம சாதாரண வீட்டுல வச்சோ பூஜை ரூம்ல வச்சோ பூஜை அறையில வச்சோ இதை பூஜை பண்ண முடியாது. இது வந்து அசுர சக்தினால இதை வந்து நம்ம சாந்தம் பண்றது மிகவும் சிரமம். இது அந்த மாதிரி சூனியமான இடங்களில் சூனியமான குகையில வைத்தது இதை பூஜை பண்ணுவார்கள் சித்தர்கள். முக்கியமான நமக்கு வேலைகளுக்கு மட்டும் இதை எடுத்து தீயவர்களை அழிப்பதற்கும் அதர்மத்தை அழிப்பதற்கும் இதை ஏவலாக பயன்படுத்துவார்கள். இது எவர் கையில் இருக்கோ அவர்களை பொறுத்து இதனுடைய குணம் மாறுபடும். இது வந்து நெருப்பு மாதிரி, மின்சாரம் மாதிரி. மின்சாரத்தை நம்ம அந்த பெட்டியில மின் விசிறிக்கு பயன்படுத்திக்கிறோம், விளக்கு எரிவதற்கு பயன்படுத்திக்கிறோம். அதே முறை மாதிரி தவறி தவறி நம்ம அந்த வயரை அறுத்து விட்டு நம்ம வேற பொருள் உபயோகப்படுத்தினாலும் அது பாய ஆரம்பிக்கிறோம், அது அழிவுக்கு பயன்படும். அதனால இது மின்சாரம் ஒரு நெருப்பு மாதிரி. இது இதை எப்படி பயன்படுத்தணுமோ அந்த மாதிரி பயன்படுத்தணும். நெருப்பு அளவாக பயன்படும் போது அடுப்பெரிக்க பயன்படும், அதுபோல அளவற்றதாக ஒரு காட்டு தீயா மாறுகிறது. அதுபோல இதை வந்து நன்மைக்கான செயல்களில் இதை பயன்படுத்த வேண்டும் என்று சித்தர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். இந்த சக்தி மிகவும் யார் பயன்படுத்துகிறோ அவங்களுக்கே தொல்லை தரக்கூடியது. அதை மனைகளில் வைத்திருந்தால் மிகவும் பிரச்சனையாகும். பல வழியில இதை வந்து விடுதலை ஆகி போவதற்கு நம்மகிட்ட முயற்சி பண்ணணும். அதனால குகையில அதனுடைய சுதந்திரமான இடம். சித்தர்கள் அந்த காலத்தில் குகையில் வைத்து பூஜை செய்கிறார்கள். இதை போர்க்கால காலங்களில் அச அரசர்கள் எதிரிகளின் படைகளை சிதறுண்டு ஓடுவதற்கும் அவருடைய குதிரைப்படைகளும் யானை படைகளும் மக்கள் மற்றவருடைய தரைப்படைகளும் சிதறுண்டு மதிமயங்கி போவதற்கும் இந்த இந்த ஏவலாக இதை ஞமலி பயன்படுத்தியுள்ளது.
இதை வந்து ஆதி காலத்தில் இந்த வழிபாடு முறையும் இந்த தேவதை முறையும் இருந்துள்ளது. இப்போ காலங்களில் அது அழிந்து விட்டது. ஞமளி என்ற குட்டி வேதாளம் இருந்ததா இல்லை என்ற தடயமே இல்லாமல் அதனுடைய உருவமே இல்லாமல் போய்விட்டது. இது ஓலைச்சுவடிகளில் இந்த உருவங்கள் பதிக்கப்பட்ட போகர் போகர் வந்து இந்த இந்த ஒரு உருவங்களை ஓலைச்சுவடியில் பதித்திருக்கிறார். இது காலப்போக்கில் வழிபாடு முறை இல்லாமலும் அழிந்து போனது. இதை மீண்டும் நாம் உருவாக்கி நன்மைகளுக்கும் தீய சக்திகளையும் அசுரர்களை அழிப்பதற்கும் நாம் பயன்படுத்தலாம். தீய சக்திகளை அழிப்பதற்கும் இதவே நாம் ஏவலாக பயன்படுத்தலாம். இது ஒரு மின்சாரம் போன்று எதுக்கு பயன்படுத்துமோ அது அந்த அந்த அளவுக்கு இது பயன்படும். நம் சித்தர்களும் ரிஷிகளும் குமரி வரை இமயம் வரை இமயம் கடந்து பல உலகெங்கும் சித்தருடைய சக்திகள் பரவி இருந்திருக்கிறது. நம்முடைய தெய்வீகம் பரவி இருந்திருக்கிறது. நம்முடைய பாரத தேசம் எங்கும் எங்கும் சித்தரும் ரிஷிகளும் பல ஆயிரக்கணக்கான தேவதைகளை எடுத்து மக்களுக்கு நன்மைக்காகவும் மனிதர்கள் நன்மைக்காகவும் இயற்கையை வளர்ச்சியடைவதற்கும் பஞ்சபூதத்தை ஒருங்கிணைப்பதற்கும் அதை சரியான பாதையில் இயக்குவதற்கும் சித்தர்கள் தேவதைகளையும் மனிதருக்கு அப்பாற்பட்ட சக்திகளை பயன்படுத்தியுள்ளார்கள். அந்த வகையில் நம்ம இந்த தீய சக்திகளை அழிப்பதற்கு இந்த தேவதைகளை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். நன்மைகளை தர்மம் ஜெயிப்பதற்கும் அதர்மம் அழிவதற்கும் இந்த தேவதைகளை நாம் பயன்படுத்தி நல்ல முறையில் இயக்க வேண்டும். அதை அதை ஒரு ஒரு வாகனத்தையோ ஒரு உருவத்தையோ அதை ஏற்றி இயக்குவன் கையிலே அது செயல்படும். அதுபோல இதை இந்த தேவதைகளை கட்டி காப்பவனுடைய சிந்தையின்படியே இந்த தேவதைகள் இயங்கும். அந்த இயங்குவது நன்மையும் தீமை இயங்குவது தேவதையுடைய பலன். தேவ தேவதைகளுக்கு கர்மம் சேராது, அதை இயக்குவனுக்கே கர்மம் சேரும். அதனால தேவதைகளை பயன்படுத்துவர் யாராக இருந்தாலும் அதை மக்கள் நன்மைக்கும் உலக நன்மைக்கும் அன்பு ரீதியாகவும் நன்மை ரீதியாகவும் பயன்படுத்த வேண்டும் என்பது சித்தருடைய நோக்கம். அதை இயக்குபவர்களுக்கு இயக்க அதை தவறான வழி இயக்கினால் அந்த தேவதைகளுக்கு கர்மம் சேராது. அதை இயக்குபவர்களுக்கே, அதை ஓட்டுபவருக்கும் அதை இயக்கி அடக்குபவருக்குமே அந்த கர்மங்கள் சேரும். இப்படிப்பட்ட தேவதைகள் நம் தேசத்திலும் பாரத தேசம் எங்கும் பல அதிசயமாக ஞானங்களும் யோகங்களும் சித்த வைத்தியம், ரசவாதம், இந்த மாதிரி ஆயர்கலை அறுபத்தி நாலு சாஸ்திரங்களும் கலைகளும் இந்த பூமியில் நிறைந்து வழிந்து கொண்டிருந்தது. எல்லா கலைகளையும் மீண்டும் உயிர் பெற்று எழுந்து இந்த நம்முடைய மக்களுக்கும் எல்லாருக்கும் நன்மையாக தெய்வீக வழியில் பயன்படுத்த வேண்டும் என்பதே சித்தர்களுடைய நோக்கம். மீண்டும் தெய்வீக மரபு வழி பூமியாக தமிழகம் திகழும். தெய்வீக மரபு வழி பூமியாக தமிழகம் திகழும். தமிழர்கள் தங்களுடைய தெய்வீக வரலாற்றை புரட்டி பார்ப்பார்கள்.
மீண்டும் தெய்வீக ஒளியும் திருவாசகம் தேவாரமும் பல சைவ வைணவமாக நிறைந்த பூமியாக, சகலமும் சகல கலைகளும் ஆயர்கலை அறுபத்தி நாலும் நிகழ்ந்த பூமியாக தமிழகம் திகழும் என்பது சித்தருடைய வாக்கு. ஓம் காளி, ஓம் நமச்சிவாய. ஓம் ஞமளி, ஓம் அசுரசக்தி, ஓம் குட்டி வேதாளமே, குட்டி வேதாளமே, கொடுக்கு வேதாளமே, ஞமளி சந்திர மண்டலத்து தேவதை, சந்திர மண்டலத்து இருள் சக்தி, அருள் சக்தி, மருள் சக்தி, கருள் சக்தி, கர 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 மிரே சக்தி. ஓங்கார ஞமளி, ஓம் ஞமளி, ஓங்கார ஞமளி, ஓம் ஞமளி, ஓங்கார ஞமளி, ஓம் ஞமளி, ஓங்கார ஞமளி, ஓம் ஞமளி, ஓங்கார ஞமளி, ஓம் நமச்சிவாய.